ஸ்ரீவாரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் மலர் மருத்துவம் ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கைத்தட்டுகளை பெரிதாக கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
சுபா அவர்கள் மூலமாக கால் பாத சிகிச்சை புத்தகம் எழுதி வெளியிட்டார் டாக்டர் எஸ் வாசுதேவ கண்ணன் நிறுவனர்.
இந்த கால்பாத சிகிச்சை புக் வந்து எல்லாருக்கும் போய் பயனடையணும் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு வீட்லையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த கால்பாத சிகிச்சைக்கு வந்து இன்டேக் எதுவும் கிடையாது இல்ல, நம்ம பயப்படாம தைரியமா எடுத்துக்கலாம்.
மேலும் வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்பு மரியாதைகள் செய்தார்.
ஆனா நம்பிக்கையா இருக்கிறாங்க. இல்ல அவேர்னஸ் நிறைய இருக்கு கால்பாத சிகிச்சைக்கு. இன்டேக் எடுக்கணும்னா கொஞ்சம் பயம் இருக்கு மக்களிடையில. பட் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறனால நம்பிக்கையா வராங்க. தைரியமா அந்த பா கல்பா கால்பாத சிகிச்சை தைரியமா நீங்க செய்யலாம். நன்றி.
உங்களுக்கு அப்புறம் நான் சொல்லிடுறேன்.
மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கைத்தட்டுகளை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த கான்வெகேஷன்ல நம்ம எல்லாருமே புக் எழுதணும்.
நல்லா சாப்பிட்டு பலமா
காய்கறி வைத்தியம் மருத்துவரா புக்கு வெளியிட்டதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காய்கறி வைத்தியம் சாப்பிட்டு தான் மேம் வந்து லீனாவும் அழகாவும் இருக்காங்க, பாத்துங்க.
முதல்ல மைக்கை பிடிச்சி காய்கறி அவங்கள வேணா சரியா?
கால்பாத சிகிச்சை மற்றும் காய்கறி வைத்தியம் இது ரெண்டையுமே வந்து ஒவ்வொரு வீட்லையுமே நம்ம தெரிஞ்சு கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே மருத்துவம் பார்த்துக்கலாம். அடுத்தது கால்பாத சிகிச்சை மருத்துவம், அடுத்ததாக காய்கறி வைத்திய மருத்துவம். நம் வீட்டில் இருக்கிற மருத்துவமாக
எல்லா செட்டும் எல்லார் வீட்டுக்குமே போகும். இது நைட்டு நைட்டு அடிச்சது. ஆனால் இந்த பெருமெல்லாம் வந்து இவங்களுக்கும் அந்த ஆனந்தன் ஒருத்தர் இருப்பார், பிரேம் ஆனந்த், அவருக்கும் சேர்த்து சர்டிஃபிகேட் நாங்கள் டைப் பண்ணுறோம், அங்கே பிரிண்ட் ஆகிட்டே இருக்குது. பார்த்தோம் இன்னும் வந்து அந்த சர்டிஃபிகேட்டு அந்த செட்டு எல்லாமே காலி. என்ன சந்தோஷமா உங்களுக்கு? ஒரு ரெண்டு வார்த்தை பேசி விடுங்க.
Sri Vari institute science of mental Daulat ma'am அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்புரை ஆற்றுவார்கள். காய்கறி வைத்தியம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம லைஃபுக்கு தேவை அப்படின்றத பத்தி பேச வருகிறார்.
ஃப்ரெண்டு தானே?
கைத்தட்டுகளை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.